ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுதாங்க சொடுக்கு தக்காளி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதில் நிறையா மருத்துவ குணம் இருக்குது. ஆனால் இதெல்லாம் பெரும்பாலும் யாரும் சாப்பிட்றதில்ல. காட்டில் பாருங்கள், அப்படியே பழுத்து கிடக்கும். இப்படி பொறுக்கி அப்பப்போ கிடச்சதுன்னா சாப்பிட்லாம். இதை பிரிச்சிங்கன்னா இது உள்ளார பாருங்கள், இந்த பழம் இருக்கும் பாருங்கள், நல்லா ஒரு இழந்த பழம் சைஸில் இருக்கும். இதை சாப்பிட்லாம், அப்படியே டேஸ்ட்டாக இருக்கும். காயை திங்காதீங்க, கசக்கும். பழம் பழுத்து கீழே விழுவும். இந்த இது இருக்கு இல்லைங்களா, பச்சையாக, இது கொஞ்சம் ஒயிட்டாக மாறிடும். அதுக்கப்புறம் இதை பறித்து சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். காட்டு சைடு இருக்கிறவங்களாம், விவசாய நிலம் வச்சுருக்கவங்களுக்கெல்லாம் இதையும் ஈஸியாக கிடைக்கும். ஆனால் நகர்ப்புறத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் கிடைக்கவே கிடைக்காது. ஒரு அரிதான விஷயந்தான். ஆனால் வயல்வெளி இருக்கிறவங்களுக்கு ஈஸியாக கிடைக்கக்கூடியது தான். கண்டிப்பாக இதை எவ்வளோ வேணுமாலும் சாப்பிட்லாம், அவ்வளவும் மருத்துவ குணம். கடலக்காட்டில் அதாவே முளைச்சி வந்தது தான் பாருங்கள். நம்ம ஆடு மாடெல்லாம் இஷ்டத்துக்கு சாப்பிடுது. இங்கே காடில் பாருங்கள், அங்கே ஒன்று நிறையா முளைச்சிருக்கு கடலக்காட்டில்.